எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பம்பர் குழுக்களும் சரி ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். நம்ம காருண்ய சனிக்கிழமை குழுக்களும் சரி ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். ரெண்டுமே ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கேன், சரிங்களா? பன்னெண்டாவது வின்னிங் பதிமூணாவது வின்னிங் ஒரே நாளில் நம்ம எடுத்திருக்கோம். எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருந்தோம். எழுநூற்றி இருபத்தஞ்சு, நானூற்றி இருபத்தஞ்சு, எட்நூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்துருந்தோம். எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சு இந்த மாதத்துடைய பன்னெண்டாவது வின்னிங், சரிங்களா? பன்னெண்டாவது வின்னிங்கை நம்ம இப்போ ஆரம்பித்து அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா நாளுமே ரெண்டாம் தேதி லீவை தவிர மீதி எல்லா நாளும் நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உண்டான காருண்ய குழுக்களும் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழுக்கு அறுநூற்றி பதினேழு ரெண்டு இடத்துல கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இது இந்த மாதத்துடைய பதிமூணாவது வின்னிங்க. எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓணம் பம்பர் அன்றைக்கி தள்ளி வச்சுருந்தாங்க. அதனால் அந்த வீடியோவையும் இன்றைக்கி கொடுத்த வீடியோவும் கம்பேர் பண்ணி எடுங்கன்னு சொல்லியிருந்தோம். நாம் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அப்படியே நம்பர் வந்திருக்குங்க. அடுத்தடுத்த நம்பர், இந்த நம்பர் அதுக்கு மேலே ஒரு நம்பர் விட்டு அடுத்த ரெண்டு நம்பருமே ரெண்டு ரிசல்ட்லையுமே வந்திருக்கு, சரிங்களா? எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எட்நூற்றி இருபத்தஞ்சி, எழுநூற்றி இருபத்தஞ்சி, ஐநூற்றி இருபத்தஞ்சி, நானூற்றி இருபத்தஞ்சி, எட்நூற்றி எழுபத்தஞ்சி இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஏசிலையும் எட்டு அஞ்சு எட்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். இந்த மாதத்துடைய எம்சி guessing குரூப் இன்றைக்கி தாங்க க்ளோஸ் ஆக போகுது. இந்த மாதத்துடைய பன்னெண்டாவது வின்னிங் நம்ம இதில் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? முன்னாடி நடக்க வேண்டிய குழுக்கள் தான் லேட்டாக நடந்திருக்கு. பன்னெண்டாவது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இருபத்தி ஏழாம் தேதி வர வேண்டிய வின்னிங் இது இப்போ வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பதிமூணாவது வின்னிங் இன்றைக்கி உண்டான வின்னிங்கும் த்ரீ டி மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓணம் பம்பரில் த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சு ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அக்டோபர் மந்த் ஆரம்பிச்சதுலேருந்து மூணு நாள் கண்டினியூஸாக ஹேட்ரிக் வின் வாங்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, கண்டினியூஸ் வின், சரிங்களா? ஒன்றாந்தேதி வின்னிங் வாங்கினோம், மூணாந்தேதி வாங்கினோம், இன்றைக்கி நாலாந்தேதி ரெண்டு குழுக்களுக்கு உண்டான ரெண்டு வின்னிங்குமே வாங்கியிருக்கோம். மொத்தம் நாலு வின்னிங் நம்ம வாங்கி தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் சொல்லியிருந்தோம். நம்ம இப்போ இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். மாதம் அப்படின்னா செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கணக்கு போட்டிங்கன்னா, ஆனால் நம்ம எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் ஐந்தாம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. அதாவது இன்றைக்கி வரைக்கும் செப்டம்பர் மந்த் குரூப் இருக்குது. அதனால தான் நம்ம பதிமூணு வின்னிங் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங்கில் பதிமூணு வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அக்டோபர் மந்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு வின்னிங் ஹேட்ரிக் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதினேழு, அறநூற்றி பத்தொம்போது, நானூற்றி பதினேழு, தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆறு ஏழு ஏழு, அறநூற்றி முப்பத்தேழு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஆறு ஏழு ஒன்று ஏழு வந்திருந்தது, சரிங்களா? இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உண்டான காருண்ய குழுக்களுக்கு உண்டான பதிமூணாவது வின்னிங் அறநூற்றி பதினேழு த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் ஃபுல் வின்னிங் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரெண்டு குழுக்கள் நடந்துச்சு நடந்துச்சு. ரெண்டு குழுக்கள்லையுமே நம்ம ரெண்டு வின்னிங் சூப்பர் வின்னிங் அது மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். இன்னும் சொல்ல போனால் நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் கீழே நம்பர், அதுக்கு மேலே ஒரே ஒரு நம்பர் கேப் போட்டு அடுத்த நம்பர் அப்படியே ரெண்டு நம்பரும் நமக்கு ஹிட் ஆகி கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, சரிங்களா? சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதை கொஞ்சம் பண்ணுங்கள். அதேமாரி நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், நம்ம சொன்ன விஷயம் என்னென்னா நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து தான் எப்பயுமே நல்ல ஒரு வின்னிங் சூப்பர் வின்னிங் தட்டி தூக்குவோம். அதனால் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்கும்போது அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொஞ்சம் கரெக்டாக பயன்படுத்துங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். தீபாவளி ஆஃபரும் நம்ம விட்டுருக்கோம் எம்சி கெஸிங்க்கு, எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி நம்ம எடுத்து கொடுத்த அந்த வீடியோவோட இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கேன். இதை தான் உங்களை பார்க்க சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ரெண்டு வீடியோ நான் ஷேர் பண்ணியிருந்தேன், சரிங்களா? இந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தேன், அதுவும் ஷேர் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சி, எட்நூற்றி எழுபத்தஞ்சு இதெல்லாம் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ரெண்டு அஞ்சுமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இருபத்தி ஏழாம் தேதி நடக்க வேண்டிய குழுக்கள் தான் இன்றைக்கி நடக்குதுன்றப்ப அதில் இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட்டும், சரிங்களா, அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த இதுவும் நம்மளுடைய எம்சி கெஸிங்கும் ப்ளஸ் இன்றைக்கி கொடுக்குறதையும் கம்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். சொல்லி வச்சு தாங்க தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். த்ரீ டி மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சு வாங்கி கொடுத்துருக்கோம். நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்டும் பாருங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். எட்நூற்றி இருபத்தஞ்சு மேலே பாருங்கள், அந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்த ஒரு பாக்ஸ், அதுக்கு அந்தாட்ட இருக்கிற மேலே இருக்கிற ரெண்டு பாக்ஸுமே அறநூற்றி பதினேழு, அறநூற்றி எழுபத்தொன்று இந்த மாதிரி நம்பர் தான், புரியுதுங்களா? எப்படி ஹிட் ஆகி கொடுத்துருக்குன்னு மட்டும் பாருங்கள். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கும் எட்நூற்றி இருபத்தஞ்சு அப்படியே எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா M C guessing group, machine number guessing group, சரிங்களா? Machine number guessing group, M C guessing group ரெண்டுமே ஒன்று தாங்க. இது என்ன அப்படின்னா நாம் வீடியோவில் நம்ம guessing வீடியோ தனியாக எடுத்து யூடியூப்பில் போட்டுருவோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் வீடியோ போகிறதுக்கு டைம் இருக்காது. அதனால் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி கெஸ்ஸிங்கை நம்ம எம்சி guessing குரூப்பில் தான் போடுவோம். அதனால் அந்த எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் எல்லா மாதமும் அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எல்லா மாதமும் அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கி நாலாம் தேதி இன்றைக்கி நாலாம் தேதி ஆகுதுங்க. செப்டம்பர் மந்த்து இன்னையோட முடியுது. நாளையிலேருந்து அக்டோபர் மந்த்து குரூப் தான் இருக்கும். சரிங்களா? நாளையிலேருந்து அக்டோபர் மந்த்து குரூப்பில் தான் எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு நமக்கு ஒரு தீபாவளிக்கு ஒரு ஆஃபராகவுமே நம்ம இது பண்ணியிருக்கோம். அதை பார்த்து எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தாங்க. ஏன்னா அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எம்சி guessing குரூப்லேருந்து தான் வருது. பாருங்கள், ரெண்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கொஞ்சம் பிங்க் கலர் மாதிரி மார்க் பண்ணதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தஞ்சு, ப்ளூ கலரில் பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றி பதினாலு அறநூற்றி பதினாலு கொடுத்துருக்கேன். சைடில் பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழுபத்தேழு அறநூற்றி முப்பத்தேழு இந்த மாதிரி இருக்குங்க. ஏபிசி த்ரீ டி ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கும் எட்நூற்றி இருபத்தஞ்சே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அறநூற்றி பதினாலுக்கு அறநூற்றி பதினாலு கொடுத்துருக்கோம். ரெண்டு குழுக்களும் மாசாக தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங். இந்த அக்டோபர் மாதம் கொஞ்சம் சூப்பராக இருக்குதுங்க. காரணம் ஒன்றாம் தேதியும் சூப்பர் வின்னிங் எடுத்தோம், மூணாம் தேதியும் எடுத்தோம், இன்றைக்கி நாலாம் தேதியும் எடுத்திருக்கோம். எல்லாரும் பயன்படுத்திக்காங்க. உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் பண்ணக்கூடிய ரெண்டே சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை எங்களோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். எட்நூற்றி இருபத்தஞ்சு, எழுநூற்றி இருபத்தஞ்சு, நானூற்றி இருபத்தஞ்சு, எட்நூற்றி எழுபத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்ல எட்டு அஞ்சு எட்டு ரெண்டு கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட பன்னெண்டாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு அப்படியே நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க, இது வந்து நம்ம காருண்யா கொடுத்ததுங்க. ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ நம்பரில் அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி பத்தொம்பது, நானூற்றி பதினாலு, தொள்ளாயிரத்தி பதினேழு கொடுத்துருக்கோம். ஆறு ஏழு ஒன்று ஏழு கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு செட்டிப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் ஐந்தாம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதியோட க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மந்த்துக்கு க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. அக்டோபர் மந்த்துக்கு நாளைக்கு ஓப்பன் ஆகுது. எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.